வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 13ஆம் தேதி ரிசல்ட்டு 012, சாரி 021 அப்படின்ட்டு இறங்கியிருக்கு. 021 ரிசல்ட்டுக்கு. ஸோ நம்ம 12 கொடுத்துருக்கோம். ஸோ 22 கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ வந்து ஏற்றி இறக்கி அடிச்சிருக்காங்க. ஸோ அதாவது 0ங்கிறது பாஸ் ஆகிருக்கு ஏ போர்டில். ஸோ 1 2. ஸோ போர்டு மாறிக்கிச்சாம்பா. ஸோ இல்லைன்னா இங்கே 612 எடுத்ததுக்கு ஒரு பிசியாக பாஸ் ஆகிருக்கும். ஸோ வெற்றி இதை மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ 14ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் 14/6/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18. ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 960 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 304 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 570 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி 940, 945, 937, 931, 904, 921 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 6 9 அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் போர்டில் 6 9 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்ட்லேயே வர மாதிரி எடுத்திருக்கோம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் 925, 690, 259 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 92 69 25 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 95 60 29 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ 925. ஸோ அதே நம்பர் தான், சேம் நம்பர் தான். ஸோ பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ இது பாக்ஸ் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம் பாரு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.